وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. ஆமீன்.
கொஞ்சம் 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 வெளிச்சம் கொஞ்சம் கொஞ்சம் ஓகே. அரசியல் நிர்ணய சபையில் தமிழ் மொழியை ஆட்சி மொழி ஆக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தவர் ஐயா காயிதே மில்லத் அவர்கள். அது மட்டுமல்ல, பாகிஸ்தானுடன் போர் மூண்ட பொழுது அந்த போருக்கு என் மகனை அனுப்புகின்றேன் என்று தன் தேசப்பற்றை காட்டியவர் ஐயா அவர்கள். தமிழகத்தின் சகாப்தங்களில் ஒருவர்தான் ஐயா காயிதே மில்லத் அவர்கள். இப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு ஒரு தபால் தலையை வெளியிட்டவர் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்கள். இன்று அவரது ஐயா காயிதே மில்லத் அவர்களின் நூத்தி இருபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளையொட்டி மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில், எங்கள் இயக்க தந்தை தலைவர் வைகோ அவர்களின் சார்பில் ஐயா காயிதே மில்லத் அவர்களுக்கு மலர்களை தூவி துவா செய்து மரியாதை செலுத்தினோம்.
பிரேம், ஸ்வீட் எடுத்து பிரேம், ஸ்வீட் பாக்ஸ் அங்க பிரேம்.